நீங்க இந்த ஷோக்கு வரதுக்கான உத்தேசம் என்னது சொல்ல முடியுமா?
என்னோட டாட்டர், you tell, உன் பேர் சொல்லு, நீ என்ன பண்ணுற, ஜஸ்ட் டெல்.
என் பேர் சாரிகா, சாரிகா ஜெகதீஷ். எனக்கு சின்னதாக இருக்கும்போது எனக்கு ஃபேஷன் எல்லாமே பிடிக்கும். Actually I'm bilateral profound loss. I born as bilateral profound hearing loss.
2010ல் பிறக்கும்போது அவங்க வந்து bilateral profound hearing loss and with both the ears. BERA டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. So they do a BERA test by default. For அப்போ வந்து ஒரு அரௌண்ட் 45 days of டைமில் வந்து அவங்களுக்கு செக் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஷீஸ் ஹியரிங் இம்பேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
Because எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒர்க் பண்ணக்கூடாது. நான் went and told my manager, இந்த மாதிரி I'm putting my papers down. அப்போ கேட்டாங்க, அப்போ தான் வந்திருந்த சீனியர் மேனேஜர், 2 கிட்ஸ் இருக்குது, அவளுக்கு செலவு இருக்குது, அவளோட எய்டோட செலவே உன்னால் பேர் பண்ண முடியல, நீ எப்படி மேனேஜ் பண்ணுவ? எய்டுன்றது ஒன் டைம் கிடையாது, every 4 years once you have to do, you have to monitor wise நீ சப்போர்ட் பண்ணணும் ஃபேமிலிக்கு. Do one thing, I talk to the HR, உனக்கு நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொடுக்குறேன், நீ நைட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணு, லேட் நைட் ஒர்க் பண்ணு, மேக் ஷூர் நீ வந்து எந்த ஒரு எஸ்கலேஷனும் இல்லாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு 2011-12 வந்து எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொடுத்தாரு. I should thank that manager. நீங்கள் நம்ப மாட்டீங்க, தூங்கும் போது கூட இயரிங் எய்ட் போட்டுட்டு I will talk to her. பேசிக்கிட்டே இருக்கணும், நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்கணும், பேசுறது நிறுத்தவே கூடாது.
அந்த கேப் நாங்கள் ஃபில் பண்ணோம்னு சொன்னேன் இல்லைங்களா, to fill that gap.
Only hearing இம்பேர்டா இல்லை other?
இல்லை, only here it's a deaf and dumb school.
No, only.
எனக்கு பப்ளிக் கிட்டேருந்து எனக்கு திட்டெல்லாம் விழுந்திருக்கு, என்னென்ன பைத்தியம்லாம் சொல்லியிருக்காங்க. நான் பஸ்ல இவ்வளோ கூட்டிகிட்டு வருவேன், கூட்டமாக இருக்கும், இவ்வளோ வச்சுக்கிட்டே பேசுவேன். பஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு, டிரைவர் அங்கிள் இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஹார்ன் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஆண்டி பாஸ்கெட் வச்சுட்டு நிற்கிறாங்க, பேசிட்டே வருவேன். கூட இருக்கவங்களாம் என்ன திட்டிருக்காங்க, நீ என்ன லூஸா, தூங்குற குழந்தைகிட்ட போய் பேசுகிற, இந்த அம்மா லூசு போல. நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். பார்க்குக்கு போனாலும் பேசும்போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏன்னா நீ பாட்டு பேசிட்டே இருக்க அந்த குழந்தைகிட்ட, அது ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டேங்குது, நீ என்னம்மா லூசாம்மா அப்படின்னு பேசியிருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்து எனக்கு வேற மாதிரியான ஒரு இது கொடுத்தாங்க, நீ பண்ண கர்மா, உனக்கு எந்த மாதிரி ஒரு குறையோட குழந்தை பிறந்திருக்கு, அதெல்லாம் ரொம்ப ஹர்ட் ஆகும். ஹர்ட் ஆனால் கூட வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் அம்மா என்னை சிங்கிள் பேரண்ட்டாக வளர்த்தாங்க. என்னோட தம்பி தான் ஃபஸ்ட்டு 45 டேஸில் சொன்னான், வித்யா அவள் கேட்க மாட்டேங்கிறா, பேங் ஆகுது, டோர் பேங் ஆகுது, அவள் ரெஸ்பாண்ட் பண்ணலை, ஏதோ இஷ்யூ இருக்குது, நீ உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பேரா பண்ணு. அவனும் எங்கள் அம்மாவும் தான் தைரியம் கொடுத்தது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, புரியுதா, பண்ண முடியும் நம்மளால, தைரியமாக இரு, பார்த்துடலாம், என்னன்னாலும் பார்த்துடலாம். எனக்கு தைரியம் கொடுத்தது அவங்க 2 பேர் தான் அந்த டைமில். இவளோட சீனியர் பேட்ச் ரோஷினி ஒரு குழந்தை இருந்தா, அதில் ஓல்ட் மெக்டானல்னு ஒரு சாங் ஒன்று வரும், ரைம்ஸ். அது வந்து எந்த குழந்தை நல்லா கிளாரிட்டியாக சொல்லுதோ அந்த குழந்தைக்கு மட்டும்தான் அந்த சாங் வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணேன், என் குழந்தை இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது கிராஜுவேஷன் டே அன்னைக்கு சாரிகா தான் அந்த சாங்கை வந்து பாடணும்.
இல்லை, when did I first talk, like first word என்னது?
First word you spoke is on 2012 July 31st on your father's birthday. Happy birthday Papa, happy birthday அப்பா, அதுதான் ஃபஸ்ட்டு வார்த்தை.
So sweet.
நானா
இவளோட அந்த கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச் அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லேருந்து வெளில வரும்போது there are lot of நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்து அவள் என்ன ஹியரிங் எய்ட், ஏன்னா நான் டாக்டர்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், எனக்கு இப்போ எப்படி கேட்குதோ, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு டம்ளர் கீழே விழுந்தால் எனக்கு சத்தம் கேட்கும்ல, ஸோ ஃபேன் ஓடுது எல்லாமே எனக்கு அந்த மாதிரி வேணும். ஏன்னா நார்மல் ஹியரிங் எய்ட் கூட இருக்குது, வெறும் ஸ்பீச் மட்டும் இருக்கும், நாய்ஸை டிசேபிள் பண்ணி வாய்ஸை மட்டும் எனேபிள் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு இது வேண்டாம் எனக்கு. You give me the best, என்ன எனக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ எனக்கு அதை ஒன்று கொடுங்க.
ஸோ இங்கே சர்ஜரி பண்ணியிருப்பாள்?
பண்ணல.
பண்ணல, நோ அது சொன்னாங்க.
பண்ணலை.
பட் என்னோட ஆடியோலஜிஸ்ட் சேலஞ்ச், அவரும் அந்த இஎன்டி டாக்டரும் friends. My audiologist was challenging him. அவரை சேலஞ்ச் பண்ணார், இல்லை இல்லை அவளுக்கு நான் இயரிங் எய்டு போட்டே அவளை நான் பேச வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. And he proved it to introduce she is a model.
Okay.
நான் சின்னதாக இருக்கும்போது எனக்கு ஃபேஷன் ட்ரெஸ் பண்ணுறது எல்லாத்துக்குமே எனக்கு பிடிக்கும். ஹேர் கட் பண்ணும்போதுக்கப்புறமா நான் கண்ணாடியில் பார்த்து நான் வந்து அவ்வளோ என்ன லவ் பண்ணுவேன். அப்போ அம்மா வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க, சென்னை ஃபேஷன் கான்டெஸ்ட். அது ஒரு ஃபேஷன் ஷோ. அதில் வந்து நான் வாக் பண்ணேன், ரேம்ப் வாக்கு. அப்போ தான் எனக்கு வந்து I found my way, like என்னோட இப்போது நான் ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும், என்னோட கோல்ஸ் நான் அப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணேன். அப்போ நான் 11 இயர்ஸ் ஓல்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்னும் போக போக நிறையா காம்படிஷன்ஸ் இது போனேன். அப்போது நான் வந்து Madrasi junior kid winner 2022 teen எல்லா கேட்டகரி வின் பண்ணேன். And next year I am hoping to represent India in Miss Diva.
Awesome. Miss World.
And
Our next Aishwarya Rai and Sushmita Sen is in the making.
நான் எதுக்கு இதை ஆரம்பித்தேன்னா, எனக்கு வந்து என்ன மாதிரி இருக்க பசங்க டிசேபிள் சைல்டு எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணணும்.
<laughs>
ஏன்னா அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி ஷைன் பண்ணுறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்படும். ஏன்னா எனக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அவங்களுக்கும் தேவைப்படும். ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் குளோபல் ஏஜிங் சேலஞ்சஸ் ஆரம்பித்தேன். அது ஒரு அப்ஜெக்டிவ் வந்து to help young people, bring hope to the lives of under privilege and disable people. நான் வந்து என்ன பண்ணுவேன், மாடலிங் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். அது வந்து என்னோடய ஆக்டிங்க்கு, நான் அதனால தான் ஆக்டிங்குள்ளே போனேன். நான் வந்து
இப்போ ஆக்டிங் பண்ணுறீங்களா?
கோட் மூவியில் பண்ணியிருக்கேன் அண்ட் சில ஆட்ஸில் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
நான் அதில் வந்து மணி ஏர்ன் பண்ணிட்டு நான் என்னோட குளோபல் ஏஜிங் சேலஞ்சஸ் டொனேட் பண்ணுவேன். சில பேருக்கு டொனேட் பண்ணுவேன், அவங்களுக்கு தேவையானது டொனேட் பண்ணுவேன். அண்ட் 2023 ஒரு சைக்ளோன் வந்திருக்கு. நான் வந்து needs like towels, food, water எல்லாத்துக்குமே காசு செலவு பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். ஏன்னா எனக்கு என்னென்னா பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு நல்ல விஷயம். ஹெல்ப் பண்ணி அவங்க சிரிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுவும் அது ஒரு goal, global aging challenges help like அது எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ஃப்யூச்சரில் வந்து எல்லோரும் ஹெல்ப் பண்ணணும், ப்ரொவைட் பண்ணணும்.
Awesome. Come on.
இப்போ வரைக்கும் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கா மேம். அண்ட் அந்த கோட்டில் ஒரு சின்ன ரோல் பண்ணா. அதில் வந்து எல்லா பணத்தையுமே வந்து ஸ்பெஷல் கிட்ஸுக்கு தான் கொடுத்துருக்கா. ஸோ அவளோட இந்த ஆக்டிங் இதுவே வந்து இதுதான். இது இல்லாமல் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 13 special kids, hearing impaired, autism, Down syndrome கிட்ஸை வந்து மாடலிங்கில் ட்ரெயின் பண்ணி அவங்கள ஸ்டேஜ் ஏற்றி இன்க்ளூஷன், அவங்கள வந்து மற்ற பசங்களோட நார்மல் காம்படிட்டர்ஸாக நடக்க வச்சு ஜெயிக்கவும் வச்சுருக்கா காம்படிஷன்ஸில்.
Ah, awesome.
And ஒரு 4 பேரை துபாய்க்கு கூட்டிகிட்டு போனா. துபாயில் she's a model, international model. She was the one and only model from
Okay,
நான் வந்து நிறையா டிசேபிள் பசங்க வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன்.
India.
கஷ்டமாக தான் இருந்தது. But I have to understand them. அவங்களோட எப்படி அவங்களுக்கு லிவ் பண்ணுறது, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, என்ன கஷ்டம் வச்சுருக்காங்க, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நான் வந்து எனக்கு என்னென்னா I love making like spending time with the people. எனக்கு அவங்க கூட சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். அபிநயாவை தெரியுமா? நாடோடிகள் எல்லாம் பண்ணாலே.
நாடோடிகள்
அவங்க அபி அவங்க அம்மா வந்து
ஆக்சுவலி எங்கூட நாடோடிகள் பண்ணாங்க. என்ன பிரில்லியன்ட் ஆக்டர் தெரியுமா? அவள் வந்து மைம் பண்ணுவான். ஜஸ்ட் வாயை மட்டும் அசைப்பா, கேட்கலாம், அவள் கேட்கும். வாய் அசைச்சு வேற ஒருத்தர் டப் பண்ணி அந்த மாதிரி. இப்போதான் ரீசெண்டாக அவளுக்கு கல்யாணம் ஆச்சு.
She got married.
அவங்க அம்மா டெடிக்கேட்டடாக அந்த குழந்தைய, இப்போ நீங்கள் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவங்கள தான் ஞாபகம் வந்தது. அந்த அளவுக்கு டெடிக்கேஷனோட குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அதனால தான் அவள் இப்போ இன்னைக்கு அபிநயா அப்படி இருக்கான்னு நினைக்கிறேன்.
நிறைய ப்ரௌட் மொமெண்ட்ஸ் இருக்குது மேம். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு India book of record holder. இப்போ ரீசெண்டாக இந்த ஜனவரி வந்து நம்ம சிட்டி போலீஸ் கமிஷனர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கி போலீஸ் கிரவுண்டில் வந்து அரௌண்ட் 214 சில்ட்ரனை வந்து இன்க்ளூசிவ் வாக் நடக்க வச்சு ஈக்குவலி 112 112 அந்த மாதிரி ஒரு ரேம்ப் வாக் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அதை நடக்க வச்சு வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் லண்டனில் வந்து அது அந்த ரெக்கார்டும் அச்சீவ் பண்ணியிருக்கேன். And she is getting an invite to travel to London probably in December to get that honour.
Awesome, awesome, super, super.
So
Mister Ganesh, we want you here. வாங்க, வணக்கம், வாங்க.
No issues, உட்காருங்க.
இந்த அக்செப்டன்ஸ் வந்து நம்மளுக்குள்ளே வரணும். சொசைட்டி அக்செப்டன்ஸ் இருக்காது. எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் இவ்வளதுல வந்து நான் இருந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறவங்கலேருந்து காய்கறி விற்கிற வரவங்க வரைக்கும் என்கிட்ட வந்து பாப்பா கிட்ட நான் இதை பேசணும், எப்படி இங்கிலீஷில் பேசுறதுன்னு கேட்டு இங்கிலீஷில் பேசின ஆட்கள் இருந்தாங்க.
So sweet.
அந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் மேம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பேரண்ட்ஸ் வெளியில் வரமாட்டேங்கிறாங்க. அவேர்னஸ் இல்லையோ இல்லை பயமோ இல்லை சொசைட்டிக்கு அசிங்கமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல மேம். பட் அவங்களுக்கெல்லாம் ஒன்று தான் சொல்லணும், நம்மளை நம்பி ஒரு ஜீவன் கடவுள் கொடுத்துட்டான். யாருமே ஸ்பெஷல் சைல்டு கிடையாது. You are a special parent. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Why me? அவங்களுக்கு அந்த கேள்வி வந்ததில்லை, எனக்கு அந்த கேள்வி வந்தது. அதுக்கு எனக்கு கிடைச்ச பதில் என்னென்னா, நான் ஏன்னா கடவுளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், he believes me, என் மேலே ஃபுல் ஹோப் வச்சுருக்காரு. நான் இந்த குழந்தைய யார்கிட்ட கொடுத்தாலும் இந்த குழந்தை நல்லபடியாக வருமானு எனக்கு தெரியல, உன்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறேன், என் இடத்துல இருந்து இந்த குழந்தைய நீ பார்த்துக்கோ. அதுதான் என்னோட பர்த்தோட பர்பஸாக நான் நினைக்கிறேன். இவளோட பர்பஸ் ஏன் இவ இப்படி பிறக்கணும், இவன் கிடையாது, எல்லா குழந்தைங்களும் ஏன் இந்த மாதிரி பிறக்கணும், இதுக்கு ஒரு காரணம் இருக்கும். She's here, இவளை மாதிரி இருக்கிறவங்கள வழி நடத்துறதுக்காக தான் அவ வந்திருக்கா. That is the purpose of her birth அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் குழந்தை எனக்கு இப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வராமல் இருக்காதீங்க. உங்களோட ஏர்லி இன்டர்வென்ஷன் ரொம்ப முக்கியம். கண்டுபிடிச்ச உடனே நீங்கள் அந்த ஏர்லி இன்டர்வென்ஷனில் போடுங்க குழந்தைய. அது டவுன் சிண்ட்ரோமாக இருக்கட்டும், ஆட்டிசமாக இருக்கட்டும், இயரிங் இம்பேர்டாக இருக்கட்டும், இல்லை பிளைண்டாக இருக்கட்டும், நீங்கள் கண்டுபிடிச்ச உடனே அடுத்த ஸ்டெப்பு என்னன்றது போகணும், உடஞ்சிடக்கூடாது. நம்ம லேடிஸ்க்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ணவங்களுக்கு தெரியும், அதை விடவா பெயினை நம்ம தாங்கிட போகிறோம், அது செத்து பிழைச்சி வர்றது. ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து டெலிவரி பண்ணிட்டு வரும்போது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு பெயின், இந்த பெயின்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த பெயினை நினச்சிக்கோங்க. குழந்தைங்களை வெளியில் கொண்டு வாங்க, நீங்கள் அவங்க டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குது, அதை கொண்டு வரணும். நான் மெயினாக ரெப்ரசன்ட் பண்ணி எனக்கு உடம்பு முடியல இருந்தாலும் நான் வந்தது ஏன்னா எனக்கு என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து வரணும் மேம். இன்னும் பயப்படுறாங்க, சொசைட்டிக்கு பயப்படுறாங்க, நம்மளை அசிங்கமாக பார்க்குறாங்களோன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நம்ம அசிங்கப்படவே வேண்டாம். மேம் சொல்லும் போது கூட.
Super. So it was just wonderful, wonderful having all of you here. நீங்கள் எல்லாருமே இவங்க கேஸில் என்ன பண்ண முடியும் பார்க்கலாம்.
மேம் ஆக்சுவலி ஸோ அவர் வந்து படிக்கணும் ஆக்சுவலாக.
ம் ம்
ஏன்னா is nearly 22 years old தான். ஸோ அவருக்கு வந்து இந்த பேக்கிங் பற்றி சொல்லியிருந்தேன். பேக்கிங் வந்து பிடிக்கும் அவருக்கு. ஸோ பேக்கிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு முதல்ல அவர் படிக்கட்டும். Side by side he can earn the income. After 6 months complete in certificate முடித்ததுமே அவருக்கு வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகும். ஸோ அவர் இப்போ வந்து 8th முடிச்சிருக்காருன்னு, 5th இல்லையா? ஓகே, 5th. இப்போ அவர் வந்து 10th முடிக்கணும், 12th முடிக்கணும், தென் ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இதுக்கு நடுவில் இவர் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து இவர் ஜாயின் பண்ண வச்சுட்டு ஒரு வேலையில் with that income he have to look for his mother also. ஏன்னா அவருடைய கடமை அது பார்க்கணும். பட் அவங்க மதருக்கு வந்து ஒரு சஸ்டைனபிளான ஒரு ஜாபை வந்து நம்ம என்ஷூர் பண்ணலாம். இது ரெண்டும் வந்து இப்போ பண்ணலாம். இவங்களுக்கு
இவங்களுக்கு இம்மீடியட்டாக மெடிக்கல் அட்டென்ஷன் கிடைக்குங்க.
கூட்டிகிட்டு போயிடலாம் மேம்.
ஸோ அவங்க கூட்டிகிட்டு போவாங்க அவங்கள ஒரு நாளைக்கு வண்டி ஏற்பாடு பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டல் போய்ட்டு கம்ப்ளீட் செக்கப் எடுத்துட்டு what is the problem, இப்போ என்ன கரண்ட் இஷ்யூன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அப்புறம் வேறு யார்கிட்டயாவது பேசி அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுமோ வாங்கி கொடுக்கறதுக்கு பார்க்கலாம்.
ஷுர் மேம். இப்போ சாரிகா வரும்போது 2023 இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த விசை அப்படின்ற ஒரு அதை எடுத்துகிட்டு இருக்கோம், ஷூட் ஃபோர்ஸ். இது இவங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அதில் வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சீசன் வந்து முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து ஆர்த்தி இருந்தாங்க இல்லையா, ஆர்த்தி வந்து அந்த ஒலிம்பிக் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அச்சீவர்ஸ் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து காமிச்சிருக்கோம். ஏன் இதை காமிக்கிறோம்னா, இவங்களை வந்து இவங்க ஒரு மென்டாஸாக எடுத்துருக்கணும். அடுத்த பேரண்ட்ஸ் வந்து பார்க்குறவங்க வந்து they should know that இவங்க வந்து இவ்வளோ ஹேர்டில்ஸை தாண்டி தான் இவங்க வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அந்த பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு அந்த ஹேர்டில்ஸ் எல்லாம் தாண்டி வந்தாங்கன்றதை தெரியறதுக்குண்டான ஒரு ஷோ கேஸ் மாதிரி அதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து ஆர்த்தி அண்ட் அதர் கிட்ஸ். இப்போ செகண்ட் சீசனில் வந்து அதே மாதிரி யார் யாரெல்லாம் டேலண்டடாக இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து அந்த ஃபோர்ஸ் விசை அப்படின்ற அந்த இதில் வந்து நாங்கள் கொண்டு வரோம் இதில்.
Super,
so first season வந்து is going to release on December.
excellent, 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 excellent. First ஒரு ரேம்ப் வாக் பண்ணிடணும், அப்புறம் டான்ஸ் ஆடட்டும். Come on, Bhargav. So cute. Awesome. Bhargav, too good. Too good. Dance.
Yeah, போறா.
Bhargav, come. <laughs> I.
Oh, this is what he asked.
என்ன எக்ஸ்பிரஷன்.
ஜித்து ஜில்லாடி விட்டா கில்லாடி, மாமா டால் அடிக்கும் கலரு கண்ணாடி. ஜித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி, மாமா டால் அடிக்கும் கலரு கண்ணாடி. ஏ அட்டக்கு முட்டக்கு கலர் அடிக்குது போலீஸ்காரன் ஜிப்சி, தேவையில்லை எஃப்சி, காக்கி யூனிஃபார்ம் போட்டா தானா வரும் பாம்பு. தொப்பியில சிங்கத்தை பாரு, தோளில சார வாங்க போலீஸ்காரன்.
Super
தொப்பியில சிங்கத்தை பாரு, தோளில சார வாங்க போலீஸ்காரன். ஹே சித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி, மாமா டல் அடிக்கும் கலரு கண்ணாடி. சித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி, மாமா டல் அடிக்கும் கலரு கண்ணாடி.
super super. சரிப்பா, உனக்கு எப்படி இதுல இன்ட்ரெஸ்ட் வந்தது?
சின்னதுலேருந்து பார்த்து டிவியில் ஃபோனில் பார்த்து பார்த்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஃபோனில் செலக்ட் பண்ணால் அப்படியே வாங்கிட்டு வா மேடம்.
யாரு கத்து கொடுத்தாங்க?
யாரும் கற்றுக் கொடுக்கல, நானே தான் ஆசை வந்துச்சு, நானே கற்றுக்கிட்டேன்.
போலாமா?
Super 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 super. Joshua பயங்கர டேலண்டட் பாணி, வெரி வெரி டேலண்டட். சந்தோஷமா இரு. ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க நீங்க? படிக்கலன்னு வருத்தமா?
படிக்கல அப்படின்ற வருத்தம் மேடம். இப்போ நான் இந்த மீடியா மூலயமா நான் சொல்லிக்கிறேன், என் பிள்ளைய நான் எவ்வளோ திட்டிட்டேன் மேடம், இதை அடிக்கிறான்னு சொல்லிட்டு.
ஏன் ஏன் அடிக்கிறதுக்கு நல்ல விஷயம் ஆச்சே.
இவங்க எல்லாம் சொன்னாங்க. நான் அது ஒரு எனக்கு என்னமோ அது ஒரு மாதிரியா இருந்து இவ்வளோ நாள் நான் திட்டிட்டாங்க.
அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ தப்பாக பேசுகிறாங்க மேடம். அங்கே இருக்கிறவங்க ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க.
அது எப்படி தப்பா பேசுவாங்க?
இல்லை இல்லை, அது தப்பு மேடம். அங்கே இருக்கிறவங்கன்னு சொல்லக்கூடாது. அவங்க பேசுறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டேன். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பித்தேன், யாரையும் குறை சொல்லக்கூடாது. எனக்கு வந்து இது ஒரு மாதிரி இந்த கலரிங் பண்ணுறது, இது அடிக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி பிள்ளைங்கன்னு சொன்னா அவன் என்ன திட்டினான். அதனால இந்த
நல்லா இருக்கே அவன் கலர் பண்ணது, சூப்பரா இருக்கே.
சாரி அப்பு, சாரி அம்மா, சாரி, சரியா சாரி.
பசங்க இந்த வயசுல தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும். நீ படிக்காததுதான் எனக்கு கோவம்.
டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான் மேடம், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான்.
நீ இதெல்லாம் பண்ணிட்டு படிச்சிருந்தேன்னா நோ ப்ராப்ளம். படிக்கிறத விட்டுட்ட. யார பண்ணி விட்டது உனக்கு இப்படி தலைய?
எதுக்குமே என்கிட்ட பர்மிஷன் கேட்க மாட்டான் மேடம்.
பார்லர்ல போய் பண்ணியா?
இப்போ ஒரு 10 குடம் தண்ணி பிடிக்கிறேன் மேடம், யார் தூக்கி வைக்கணும்? நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், உண்மையை சொல்கிறேன். நான் வந்து முட்டியில் ஒரு காலை வச்சு குடத்தை ஒரு குடத்தை பிடிச்சி கீழே வச்சு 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 எத்தனையோ வாட்டி கீழே விழுந்துட்டு மேடம்.
ஒரு பக்கெட்டு வச்சு பக்கெட்டு ஊற்றி அவங்க இவங்க ஊற்றுவாங்க, நான் மொண்டு மொண்டு ட்ரபிள் ஊற்றுவேன் மேடம்.
இங்கே பாருங்க, இப்படி விழுந்துருவேன் படியில இருந்து. யாரையாவது கூப்பிட்டு பிடிக்க வச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 50 ரூபா நான் கொடுக்கணும். அவங்க எதிர்பார்க்கலன்னா கூட ஒரு டயர்டாக இருப்பாங்க, ஒரு டீ சாப்பிடுவாங்க, ஒரு ஜூஸ் குடிப்பாங்க, நான் கொடுக்கணும்.
கொடுத்தே ஆகணும்.
எனக்கும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க மேடம் அந்த விஷயத்துல. எல்லா நேரமும் அவங்க நல்லா இருக்கிறாங்க நான் யோசிக்க முடியுமா? அது முடியாத பட்சத்தில் ஒரு ட்ரம்மு வச்சு பிடிச்சிருக்கிறேன். அப்போ அந்த ட்ரம்மில் இருக்கிற தண்ணியை உள்ளே ஊற்றுப்பா அப்படின்னுவேன். தோ ஊத்துறம்மா, இப்போ தானே ஊற்றணும், தோ ஊத்துறேன், தோ ஊத்துறேன். நைட்டு 12 மணி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுவான் மேடம். அந்த தண்ணி நான் தான் எடுத்து ஊற்றுவேன். தண்ணி என்னால் பிடிக்க முடியல மேடம்.
அவங்க ஊற்ற நான் மொண்டை மொண்டை டபுள் ஊற்றணும். நான் உட்காந்து
தம்பி, சி அப்பா அம்மாவுக்கு ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு, நீ அதை புரிஞ்சுக்கணும்ல. நீ இல்லாம வேற யாரும் அவங்கள புரிஞ்சுப்பாங்க?
ஒரு நாள் ஒருத்தவங்களை தண்ணி தூக்க கூப்பிட்டேன். ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்லி அது பிள்ளைக்கு சோறை போட்டு ஊரு மேய விட்டுடுச்சு. அடுத்த வீட்டு பிள்ளைய கூப்பிடுது பாரு தண்ணி பிடிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தை யாரால வருது? எனக்கெல்லாம் வந்து மாற்றுத்திறனாலே பிறந்தா ஒரு 30 வயசுக்குள்ளே செத்து போயிடணும் மேடம், அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. இங்கே பாருங்க, இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு என்னால் நடந்து போக முடியாது. ஒரு கையை முட்டியில் ஒரு கையில் குடம் தூக்கி தூக்கி தான் மேடம் எனக்கு இந்த பக்கம் பெல்ட்டு போட சொன்னாங்க மேடம். அந்த பெல்ட்டு என்ன ரேட் இருக்கும், எங்கே போய் வாங்கணும், ஒருவேளை மெடிக்கலில் வாங்கணுமா, இல்லை டாக்டர்ஸ் பார்க்கணுமா, இல்லை கடையில் கிடைக்குமா, என்ன ஏதுன்னு தெரியாது. அதை நான் வாங்காதே விட்டுட்டேன். எனக்கு நைட்டில் இதில் வலி இருக்குது பாருங்க மேடம். என் குழந்தைக்காக வாழணும், என் கணவருக்காக வாழணும். நான் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க ஆள் இல்லை மேடம். உண்மையிலே சொல்கிறேன், நான் பிச்சை எடுத்து கூட கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
நிறைய பெண்கள் சொல்றது வார்த்தை தான், நிறைய தாய்மார்கள் ஃபீல் பண்ணுறது தான். இவங்க ஒரு மாற்றுத்திறனாளி அப்படி இல்லைன்னா கூட நிறைய அம்மாக்கள் வந்து பசங்க நம்ம கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றுனா வேலை பண்ணுறாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றுறாங்க, இல்லைன்னா வந்து ஃபோனில் உட்காந்துடுறாங்க. இதுதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே உடம்பு வலி, முட்டு வலி, கால் வலி எல்லாம் வந்துடுது. அப்போ நம்ம பசங்களோட ஹெல்ப் கேட்போம். அப்போ அவங்க சின்ன வயசு, அவங்களோட மைண்ட் செட்டு வேறையா இருக்கும். இது எல்லார் வீட்டில் இருக்கிறது பிரச்சனை. ஆனால் உங்கள் வீட்டில் ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, அம்மாவும் அப்பாவும் மாற்றுத்திறனாளிகள் இல்லைன்னா அப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு.
சரிங்க மேம்.
இப்போ நீ வளர்ந்து வந்திருக்க, இப்போ நீ ஒரு பெரிய பலமாக இருக்கணும் இல்லையா? புரியுதா? இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறது தான் எல்லார் வீட்லேயும்.
ஓகே மேம்.
உங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு, அப்புறம் ஒரு வாழ்வாதாரம், தம்பி வந்து கரெக்டாக ஒரு இடத்துல கைடன்ஸ், அவனுக்கு ஒரு மென்டோர் தேவை. கரெக்டான வழியில் அவரை கொண்டு போகணும். அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இடத்துல அவரை கரெக்டாக கொண்டு போகணும். அதுக்கு ஒரு ஆள் பார்த்து அவர் கையில் இவரை ஒப்படைக்கணும் எனக்கு.
சரிங்க மேம்.
இப்போது ஒரு 4 பசங்க வர போகிறாங்க, பார்த்தீங்களா அவங்கள?
தெரியல மேம், யாரோ வந்தாங்க, தெரியல தெரியல.
தெரியல. சரி, அவங்கள அனுப்புங்களேன். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களா நீங்கள்?
வணக்கம் மேடம். என் பேர் வந்து பிரேம்குமார்.
வணக்கம்.
நாங்கள் வந்து மாணவ கலைஞர்கள் அமைப்புன்னு ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மாணவ கலைஞர் அமைப்பு எதுக்காக அப்படின்னா, அடுத்து வர ஒரு மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போவே அந்த கலையும் கல்வியோடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து இணைச்சி அவங்கள ஒரு பெரிய இதை கொண்டு போகிறதுக்கான விஷயம் தான் அதை உருவாக்கியிருக்கோம். அதேமாதிரி அவங்களுக்கு ஒரு போராடக்கூடிய அமைப்பாகவும் இது உருவாகியிருக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் உரிமை மீறல் நடந்தாலும், முக்கியமாக நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஏதாவது உரிமை நடந்தால் அதுக்கு போராடக்கூடிய அமைப்பாக நம்ம இருக்கணும்னு சொல்லி ஒன்லி யங்ஸ்டர்ஸாக சேர்ந்து படிக்கும்போது சேர்ந்த கூட்டம் தான் இது. எல்லாருமே டிகிரி முடிச்சு டிகிரி ஹோல்டர் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம்.
என்னோட பேர் வந்து மோகன். நான் பிஏ எக்கனாமிக்ஸ் லயோலா காலேஜில் முடித்தேன். அண்ட் then இப்போ வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். சிலம்பம் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கலையை வளர்த்துட்ருக்கேன்.
என்னுடைய பேர் சுஜித். நான் முதுகலை தமிழ் பச்சையப்பன் கல்லூரியில் முடிச்சுட்டு இப்போ முழு நேர நாட்டுப்புற மற்றும் நாடக கலைஞனாக இருந்துட்டு இருக்கேன்.
இதை ட்ரைனிங்கும் பண்ணிகிட்டு இருக்கேன் பசங்களுக்கு.
என்னோட பேர் சஞ்சய். நானும் முழு நேர நாட்டுப்புற நாடக கலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். லொயலாவில் பிஏ ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன்.
எல்லாருமே படிச்சுட்டு இருக்கோம், படிச்சிருக்கோம்.
எல்லாரும் படிச்சுட்டு இருக்கீங்க. அதான் அவர்கிட்ட சொன்னேன் நான், அவருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் 8th தான் பண்ணியிருக்கான், அதுக்கப்புறம் படிக்கலை. நான் எப்படியாவது அவனை படிக்க வைக்கணும், 12th முடிப்பா சொல்லிட்டு இருக்கேன் நான். என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
நிச்சயமாக படிக்கணும் மேம். படிக்காம அதை இந்த கலையை தொட முடியாது. அவர் ரெண்டுமே எடுத்தாக்க நல்லா இருக்கும்னு தோணுது எங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து நல்லா வாசிக்கிறார், நாங்களும் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வாசிக்கிறார், எங்களை விட சூப்பராக வாசிக்கிறார் சொல்லலாம். டோலாக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாசிக்கிறது பறை, இன்னும் ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் இல்லை, எல்லாமே தோல் கருவிகள் தான். அவர் ரொம்ப சூப்பராக வாசித்தார். அவர் படிச்சுட்டு இந்த கலையை கையில் வச்சார்னா மிகப்பெரிய ஆளை வருவாருங்கிறது உறுதியான விஷயம்.
நீங்க கைட் பண்ண முடியுமா அவருக்கு?
கண்டிப்பாக எங்கள்
அவருக்கு எப்படி இந்த ஸ்கூலை கண்டினியூ பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்?
மேம் இப்போ ஸ்கூல் கண்டினியூ பண்ணுறதுக்கு இப்போ கவர்மெண்ட்ல நிறைய திட்டங்கள் இருக்குது இப்போ. அதனால் வந்து அவர் எங்களோட எங்கள் டீம் நாங்கள் எடுத்துக்கிறோம். நாங்கள் பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஸோ நம்ம டீமோட ஜாயின் பண்ணிக்கலாம் அவரை அப்படின்னு நாங்கள் யோசிச்சோம். நாங்கள் உண்மையாலே ரொம்ப அழகாக வாசிக்கிறாரு.
போறியா? இந்த அண்ணா சொல்றதெல்லாம் கேட்கணும்.
பறை கற்றுக் கொடுத்தா கற்றுப்பீங்களா அது? இப்போ நாங்கள் வந்து நாத்திகம் ஃப்ரீ ஒர்க் ஷாப் பண்ணுறோம் மேம். ஸோ அது மூலியமாக சேர்ந்த கூட்டம் தான் எல்லாருமே நாங்கள். ஸோ அதனால் எங்கள் கூட்டத்தில் அவரும் இணைச்சிக்கலாம், ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்க. ஓகேவா உங்களுக்கு? முக்கியமாக பறைங்கிறது வந்து not only சாவுக்கானது மட்டும் கிடையாது. அது இப்போ இருக்க சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னும் அந்த கிராமப்புறங்களில் பல இடத்துக்கு தெரியாமல் இருக்குது. அதனால நாங்கள் கையில் எடுத்தோம். ஸோ ஸ்டூடெண்ட் எடுத்தாவாச்சு அது உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கையில் எடுத்தோம். இல்லை அதை விட்டுக்கலாம். இது வெறும் சாவுக்கானது மட்டும் கிடையாது, இது எல்லா நிகழ்ச்சிக்காகவும் இது பயன்படுத்தும். ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுனாலே முதல் சங்கமமாக இதான் இருக்கும். அதனால் வந்து இது தொடத்தினால எந்த ஒரு பின்னடைவும் கிடையாது. இதை தொடத்தினால நம்ம கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில நமக்கு ஒரு சமூகத்தை புரிஞ்சுப்போம்.
சாவே வந்து முடிவில்லை சொல்றாங்க, சாவை வந்து அசுபம் சொல்றதே தவறு சொல்றாங்க. சாவு இல்லாம இருக்க முடியுமா?
கண்டிப்பா,
முடியாது. அதுதான் முடிவுங்கிறதும் கிடையாது இல்லையா?
நிச்சயமா.
இதெல்லாம் நம்ம அட்டாச் பண்றதுதான். அவங்க வந்து அவன் டோலாக்கு வாசிக்கிறான்னா தப்பா பேசுறாங்க, தப்பா பேசுறாங்க, என்னத்தை தப்பா பேசுறாங்க?
அது வந்து அவங்களோட அறியாமையே இருக்குமா என்ன அப்படின்னா, எதுக்காக சாவலை வாசிக்கிறோன்னா, இறந்தவங்க இறந்துட்டாங்களான்னு உறுதிப்படுத்துறதுக்காக தான் 4-5 பேர் சேர்ந்து நின்று நடுவில் வந்து அந்த உடலை வச்சுட்டு வாசிப்பாங்க. அப்போ ஏதாவது அந்த நம்ம இப்போ அடிச்சோன்னா உங்களுக்கே தெரியாம ஏதோ வகையில ஆடும், எல்லாருக்குமே ஆடும்.
அசைவு.
அப்படின்றப்போ அந்த உடல்ல சின்ன அசைவு இருந்துச்சுன்னா அப்போ கண்டுபிடிக்கலாம். அப்போ அவங்க இறக்கலை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சேர்ந்து அடிச்சதெல்லாம் பறை அப்படி ஆரம்பிச்சுதான். அது காலப்போக்கில் என்ன பண்ணுறதுன்னா அவங்களை உற்சாகமாக கொண்டு போகணும்னு வேற வகையில அது சாடப்பட்டு அப்படியே இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
அவன் நல்லா வாசிக்கிறான்னு தெரியுது. என் மனசுலேயும் ஒரு ஆசை இருக்கு. சமுதாயம் சொல்றது ஒன்று, நம்மளை சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்ற ஒன்று இதை வச்சு வச்சு அவனை நானே கொஞ்சம் தாழ்த்தி வச்சுட்டேன். நைட்டு உண்மையிலே சொல்கிறேன், இப்போ எனக்கு 42 வயசு ஆகுது. இவங்க எல்லாரும் டீம் சொன்னதுக்கப்புறம் நைட்லேருந்து நான் ரியலைஸ் பண்ணுறேன், நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம பிள்ளைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அடுத்தவங்க சொன்னதை நம்ம இது பண்ணிட்டோமேன்னு சொல்லி தான் அவர்கிட்ட நான் சாரியே கேட்டேன். சாரி அப்பு அப்படின்னு கேட்டுட்டேன். வேற என்ன பண்ணட்டும்?
அம்மாவுக்கு நிறைய கோவம் வருமா?
எங்களை விட
எல்லா அம்மாவுக்கும் கோவம் வர்றா? எல்லா அம்மாக்கு, ஏன்னா அம்மாவுக்கு தான் அக்கறை ஜாஸ்தியாச்சே, அதனால அந்த கோவம் வரும். நியாயமான கோவமாக தான் இருக்கும்.
இப்போ எங்களை விட ரொம்ப சீக்கிரமாகவே அதை புரிஞ்சுக்கிட்டாரு மேம். இருக்கும் தாராளமா.
ஒன்றா ப்ளே பண்ண முடியுமா? நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக போடுறான் பாருங்க, அது கையாளுறதே நல்லா கையாளுறான்.
அடிப்பா மேடம், அப்படி சொல்கிறான், அடிப்பா.
அவர் பிடிக்கிறது மட்டும் சட்டி, எங்களுக்கு நிறைய இது இருக்கு. சட்டி ஒன்று பிடிப்பாங்க, பலகன்னு ஒன்று இருக்கும், ஆல்ரவுண்ட் பிடிக்கிறது மட்டும் சட்டி பிடிக்க பிடிக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர் பண்ணால் பக்காவாக வந்துடுவார். அதாவது பயிற்சி கலைஞர்கள், அப்புறம் வந்து பாரம்பரிய கலைஞர்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. தலைமுறை தலைமுறை.
அவனுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு கலைஞனோட பாடி லாங்குவேஜ் இருக்கு.
எனக்கு ஒன்று அவனே நம்ம எஜுகேஷன் கூட இருந்தால் போதும் மேம்.
அது ஒன்று தான். அது நீங்கள் கொஞ்சம் டே தம்பி ஸ்கூல் முடிக்கணும் ஃபஸ்ட்டு, நீ 12th முடி, அதுக்கப்புறம் காலேஜை பற்றி யோசிப்போம்.
அது வச்சுக்கிட்டே நீ காலேஜ் தான் முடிக்கலாம்.
அது வரைக்கும் எப்படியாவது அவர் அதை பண்ண வைக்கணும்.
நிச்சயமா மேம்.
இப்போ ஏஜ் அப்ராப்ரியேட் கிளாஸ்க்கு போக முடியுமா? இப்போ எட்டாவது முடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ 10th முடிச்சு 11th join பண்ணியிருக்கணும் மேடம்.
11th ஸ்ட்ரெயிட்டாக 11th 12th பண்ண முடியுமோ?
இல்லை, அது எங்களுக்கு தெளிவாக தெரியல மேம்.
சான்ஸ் இல்லை.
ஆனால் பண்ணலாம் மேம், படிக்கலாம். இது வந்து ஏஜ் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆ
இப்போ கூட ஒரு 9th சேர்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது, பண்ணிக்கலாம் மேம்.
அது கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா மேம்.
அதுக்கு சோர்ஸ் இருக்கா உங்ககிட்ட?
எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க கைடன்ஸ் பண்ணுறதுக்கு.
கேட்டுட்டு சொன்னேன், கொஞ்சம் கைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா.
நான் கேட்டுட்டு கண்டிப்பாக
யார் இங்கே பாட்டு பண்ணுவாங்க? பாட்டு பாடுவாங்க ஒரு பாட்டு.
எல்லாரும் பாடுவோம் மேம். ஓகே. தந்த நானினம் தானன்ன நானினம் தான நானினம் தானன்னா தந்த நானினம் தானன்ன நானினம் தான நானினம் தானன்னா. அவர் வாசிக்கிட்டோம், நீங்க வாசிங்களா? அடியா. மண்ணில் வீசும் வாசனையோ எங்க மக்களோட யோசனையோ, ஹே மண்ணில் வீசும் வாசனையோ எங்க மக்களோட யோசனையோ, நாங்க பாடும் பாட்டுல தான் நம்ம கலைகளோட கதை இருக்கு, நம்ம மக்களோட கதை இருக்கு. ஹே மாட்டு தோலில் மாட்டு தோலில் ஒலிக்கு சத்தம் எங்க மக்களோட உரிமை சத்தம். மாட்டு தோலில் ஒலிக்கும் சத்தம் எங்க மக்களோட ஒலிக்கும் சத்தம். ஹே, மக்களோட ஒலிக்கும் சத்தம். ஆன விரட்ட எடுத்த சத்தம், ஆன விரட்ட எடுத்த சத்தம் இப்ப ஆதிக்கத்தை அழிக்குதம்மா, ஆதிக்கத்தை அழிக்குதம்மா. தந்த நானினம் தானன்ன நானினம் தான நானினம் தானன்னா போடு. தந்த நானினம் தானன்ன நானினம் தான நானினம் தானன்னா தான நானினம் தானன்னா தான நானினம் நானா.
Super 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 super. Thank you so much.
Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் வந்தது.
நன்றிங்க.
பிரதர் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி.
கரெக்டான கைடன்ஸ் எடுத்துக்கணும், சரியா? ஸோ என்னெல்லாம் பண்ண போறீங்க சொல்லுங்க என்கிட்ட.
படித்து முன்னேறணும் ஆசைப்பட்றேன்.
சும்மா பேச்சுக்கு இல்லை, ஃபஸ்ட்டு அதை விசாரித்து ஸ்கூலில் போய் விசாரித்து அடுத்த ஸ்டெப் என்னதுன்னு அதை எடுக்கணும். அடுத்தது இவங்களோட கனெக்ட் பண்ணி விடுறோம். அவங்களோட ஒர்க் ஷாப்ஸ் அட்டன் பண்ண, அவங்களோட ப்ரோக்ராம்க்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்கன்னா கூட போய் வாசி. ஓகே, அவனை என்கரேஜ் பண்ணுங்க.
சரிங்க மேம்.
கலை இது, அது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப டேலண்டட்.
சரிங்க மேம்.
அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இதை வாசிக்கும் போது தான் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவரை என்கரேஜ் பண்ணுங்க.
சரிங்க மேம்.
அதை விட பெருசு வேறு ஒன்றுமே கிடையாது.
சரிங்க மேடம்.